வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று வள்ளுவ பெருந்தகை திருவள்ளுவருடைய ஒரு திருக்குறளை நாம் சிந்திக்கலாம். தோன்றின் புகழொடு தோன்றுக, அஃதலின் தோன்றாமை நன்று என்று அந்த குறளை நாம் சிந்திப்போம். தோன்றின் புகழொடு தோன்றுக. சமுதாய நலம், உலக நலம் என்று தன்னை மாற்றிக்கொண்டு தன்னுடைய தொண்டை அனைவருக்கும் செய்து கொண்டே இருப்பவர்கள் இன்றும் புகழுடலால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்கிறோம். தோன்றின் புகழொடு தோன்றுக. அவர்கள் பிறந்து வரும்போதே நினைத்தார்களா என்றால் இல்லை. ஆனால் இந்த புகழ் அவர்களுக்கு எவ்வாறு வந்தது என்று சிந்தித்த போது, தான் வாழ்வது, தான் பிறந்தது இந்த சமுதாயத்தை நலம் பெறவும், இந்த உலகத்தை இன்பம் பெறச் செய்யவும், அனைவருக்கும் இன்பம் கிடைக்கவும் தன்னை ஒரு பொருட்டாக, தன்னை ஒரு கருவியாக யாரெல்லாம் மாற்றிக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் புகழுடலால் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நமது குரு உயர் புகழ் என்று சொல்லும் இடத்தில் ஒரு ஆன்மா உடலாலோ உள்ள அமைதியின்மையாலோ துன்பப்படுமானால் அந்த ஆன்மாவுக்கு நாம் உதவி செய்து அந்த உதவியின் மூலம் அந்த ஆன்மா உடலாலும் உள்ள அமைதியாலும் மேம்பாடு அடையும் போது அந்த ஆன்மா நம்மை வாழ்த்தினால் அந்த வாழ்த்து மூலமாக நமக்கு வருவதுதான் உயர் புகழ் என்பதை நம் குரு கூறியிருப்பதை நாம் சிந்திக்கும் போது இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் சென்று சேர்க்க வேண்டும் என்று இந்த சமுதாயத்தையும் இந்த உலகத்தையும் யாரெல்லாம் எத்தனித்தார்களோ, யாரெல்லாம் இயங்கினார்களோ, யாரெல்லாம் அனைவருக்கும் கொண்டு சேர்க்க தொண்டு மனப்பான்மை ஆனார்களோ அவர்கள் என்றும் புகழுடலால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு தோன்றுவதுதான் சிறப்பு. அவ்வாறு அன்றி தோன்றலின் தோன்றாமை நன்று. பிறக்காமல் இருப்பதே சிறப்புதான். பிறந்தால் இவ்வாறுதான் பிறக்க வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறியிருக்கக்கூடிய இந்த சிந்தனையை நாம் சிந்திக்கும் போது நம்மால் முடிந்த தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்வுக்கோ ஏதாவது ஒரு நன்மையை ஏற்படுத்தி அந்த நன்மை மூலமாக அனைவருக்கும் பயன் தருவதாக அது இருக்க வேண்டும் என்பதை தொண்டு மனப்பான்மையாக நம்முள் யாரெல்லாம் இயக்கம் செய்கிறோமோ அவர்களுக்கு இந்த உயர் புகழ் கிடைக்கும். தோன்றின் புகழோடு தோன்றும் அந்த தன்மை மலரும். ஆக இவ்வாறு தன்னை மாற்றிக்கொண்டு தானும் வாழ்ந்து பிறரையும் வாழச் செய்வதுதான். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் அவதரிக்க வேண்டும், பிறக்க வேண்டும். அவ்வாறு பிறப்பதுதான் சிறப்பு. அவ்வாறு என்று பிறக்காமல் இருப்பதே மேல் என்று வள்ளுவ பெருந்தகை கூறியிருக்கக்கூடிய இச்சிந்தனையை நாம் அனைவரும் சிந்திக்கலாம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குரு நிலைக்கும் இதுகாரம் செய்மெடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். நான் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.